ஹாய் ஹலோ, இப்போ என்ன பண்ண போகிறேன்னா கிச்சனில் இருக்கிறேன். இப்போது நான் சமையல் பண்ணுறேன், எறா தொக்கு பண்ண போகிறேன். அதை தான் உங்களுக்கு காட்ட போகிறேன், பாருங்கள். எண்ணெய், பட்டை கிராம்பு, வெங்காயமெல்லாம் வதங்குதா? நெக்ஸ்ட்டு வந்து தக்காளி போட்டுப்போம். தக்காளி போட்டாச்சு. இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துப்போம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் கொத்தமல்லி இலை, அப்புறம் கருவேப்பிலை. இதெல்லாம் ஏன் எண்ணெயில் வதக்கலை? எண்ணெயில் வதக்குனா இதனுடைய வாசம் போயிடும், இஞ்சி பூண்டு வாசம் போயிடும். அதனால் எண்ணெயில் வதக்கலை. அப்புறம் தேவையான அளவு மஞ்சள் பொடி, கொஞ்சமாக சால்ட்டு, தேவையான அளவு மிளகா பொடி. நல்லா ஆயிலெல்லாம் பிரிஞ்சு வர அளவுக்கு இந்த பதத்தில் வந்துருச்சா? இப்போ நம்ம வந்து ஆஞ்சி வச்சிருக்கிற ஃப்ரான் போட போகிறோம். ஒன்றரை கிலோ ஆஞ்சின பிறகு இவ்வளோ தான் கிடச்சிது. போட்டாச்சா? ஓகே, ப்ரான் சமையல் ரெடி ஆகிட்டு இருக்குது. வீடியோ பார்த்துருப்பீங்க. இதில் தேங்காய் பால் ஊற்றலாம், பட் நம்மளுக்கு செட் ஆகாது, நம்ம உடம்புக்கு சேர்ந்துக்காது. அதனால தேங்காய் பால் ஊற்றலை. இது வந்து இப்போ ரெடி ஆகினே இருக்குது. அது வரைக்கும் இருந்தோம்னா வீடியோ எடுக்க முடியாது. பாய்.